வணக்கம் friends, welcome to channel Life Lessons. அதாவது என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு விஷயம் வந்துட்டு நடந்துகிட்டே இருக்குது. அதை நான் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அது ஓரளவு கண்ட்ரோல் ஆகிருக்கு. ஸ்டில் நான் இன்னும் 100% கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஒரு விஷயம் அதை மற்றவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு கூட எனக்கு ஒரு ஒரு ஈஸியாக சிம்பிளாக எப்படி மற்றவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கிறது நம்ம நிலைமைய அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போல்லாம் வந்துட்டு இந்த கேஸ் லைட்டிங் இந்த வேர்டு வந்துட்டு நான் எனக்கு வரும், எங்கேயாவது நான் இந்த வேர்டு பார்ப்பேன். ஓ, இது கேஸ் லைட்டிங்னா வந்துட்டு ஏதோ மற்றவங்களை எரிச்சல் படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் போல் அப்படின்னு நினச்சேன். அப்புறமா ஒரு சடனாக ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துட்டு, ஃபேமஸான ஒரு யூடியூபரோட ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அதில் அவர் கேஸ் லைட்டிங் பற்றி சொன்னார். ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, ஓ கேஸ் லைட்டிங்னா மீனிங் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நான் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போ அவர் சொன்ன அதே மீனிங் தான் போட்டிருந்தது. அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, ஓ இப்போது கேஸ் லைட்டிங் அப்படின்னா இப்போ நம்ம தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே சந்தேகப்படுறது, நம்ம டெசிஷனை நம்மளே சந்தேகப்படுறது தான் வந்துட்டு கேஸ் லைட்டிங். இப்போ வந்துட்டு இப்போது ஒருத்தர் வந்துட்டு உங்களுக்கு எதிராக ஏதோ தப்பு செஞ்சிட்டாங்க, அப்போ நீங்கள் போய் கேட்குறீங்க, நீங்கள் பண்ணது தான் தப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்ககிட்ட போய் சொல்கிறீங்க. அவங்க வந்துட்டு அவங்க பண்ணுறதா தப்புன்னு தெரியும், ஆனால் அதை அவங்க ஏற்றுக்காம அதை வந்து மேனிப்புலேட் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுவாங்க. ஸோ அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறத பார்த்துட்டு நம்மளே நம்ம வந்துட்டு நம்பிடுவோம், நம்ம தான் தப்பாக சொல்கிறோம் போல், நம்ம பண்ணுறது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்பிடுவோம். நம்மளே வந்து செல்ஃப் என்னது நம்மளே வந்துட்டு செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு இது மாதிரி செல்ஃப் பிட்டி எப்படி சொல்கிறது, நம்ம மேலேயே நம்மளுக்கு நம்பிக்கை இல்லாமல் நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸை லோவர் பண்ணுற மாதிரியான ஒரு மேனிப்புலேஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான அது ஒரு டைம் ரெண்டு டைம்னா பரவாயில்ல, யாரோ தெரியாதவங்க ஏதோ ஒரு எந்த ஒரு ஒரு நம்மளுக்கும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லாதவங்க ஏதோ யாரோ பண்ணாங்கன்னா கூட நம்மளால் அதுலேருந்து வெளியில் வர முடியும். ஆனால் நம்மளோட ஓன் ரிலேட்டிவ்ஸே வந்துட்டு நம்மளோட ஓன் பேரண்ட்ஸே வந்துட்டு அந்த மாதிரி பண்ணும்போது அதுவே ரிப்பீட்டடாக நீ தான் தப்பு, நீ தான் தப்பு, நீ தான் தப்பு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது, சின்ன வயசுலேருந்தே வந்து சொல்லிகிட்டே இருக்கும்போது அது நம்ம மனசில் பதிஞ்சிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா நம்மளை நாமளே வந்துட்டு குறைவாக எடை போடுறது, எது நடந்தாலுமே நம்மளை நாமளே வந்துட்டு குத்தம் சொல்லிக்கிறது, நம்ம தான் தப்பு, நம்ம தான் தப்பு அப்படி. ஏன்னா ரிப்பீட்டடாக நம்மளுக்கு வந்து மற்றவங்க வந்துட்டு சொல்லி சொல்லி இப்போ கடைசியாக என்ன ஆகிடும், நம்மளை நாமளே சொல்லிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ரொம்ப மோசமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி மேனிப்புலேஷன் வந்து யாருமே வந்துட்டு யாருக்குமே பண்ணக்கூடாது.
உங்கள் மேலே தப்பு இருக்குன்னா சாரி நான் பண்ணது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போனால் அது உங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. அதை விட்டுட்டு இருக்கிறவங்க மேலே பழியை போட்டு அவங்களையே திரும்பி திரும்பி குத்தம் சொல்லி நீங்கள் அவங்கள ஒரு மென்டல் இல்னஸ்க்கு கொண்டு போகிறது ரொம்ப ஒரு தப்பான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு ஒரு நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோன்னா சாரின்னு கேட்குற மாதிரி நம்ம அந்த மாதிரி ஒரு தப்புமே பண்ணலை அப்படின்னு நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தெரியும்னா, நான் உங்களை யார் மேனிப்புலேட் பண்ணாலும் வந்துட்டு நம்ம மேனிப்புலேட் ஆகாமல் நம்மளும் ஸ்ட்ராங்காக பேசணும் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஒரு அனாவசியமாக குற்றம் சொல்கிற மாதிரி நம்ம வச்சுக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுதான் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Say hi.